வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவு. நாற்பத்தி ஆறு நாட்கள், அடுத்து நாற்பத்தி ஆறு நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த கடக ராசி அன்பர்களுக்கு எல்லா கிரகங்களும் வக்ர கிரகங்களினுடைய பிடியில இருக்கு. வக்ர கிரகங்கள்னு சொன்னாலே எல்லோருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது அந்த சர்ப்ப கிரகங்களான ராகுவும் கேதுவும். ராகுவும் ராகுவும் கேதுக்களுடைய பிடியில தான் எல்லா கிரகங்களும் இருக்கு. எப்படி அந்த சனி மாத்திரம் தனியா இருக்கே, அப்போ அந்த சனி மாத்திரம் தனியா வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா சனி வக்ர நிலைமையில இருக்கிறார். அந்த இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் சனி வக்ர நிலைமையில இருக்கும்போது அந்த அதனுடைய பலத்தை எல்லாமே இந்த சர்ப்பதோ சர்ப்ப கிரகங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சனியும் அந்த ராகுவுக்கு ராகு கேதுவனுடைய சேர்ந்து தான் வேலை செய்ய போறார். இப்படி இருக்கும்போது இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, ஜாதகம் எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திற்கு நீங்க வச்ச பேரு, அதாவது நீங்க ஒரு பேரு அம்மன் துணை அந்த மாதிரியான ஒரு தெய்வீக பேர் வச்சிருப்பீங்க, இல்லை வேற ஏதோ ஒரு பேர் வச்சிருப்பீங்க. அந்த பேர்ல ஏதோ ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி இருக்கு மேடம், நாங்க பேர் மாத்தலாமா அப்படின்னு கேட்குற நினைக்கிறவங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி, அதாவது எண் கணிதப்படி உங்களுடைய குழந்தை பிறந்த நேரம், அவர்களுடைய ஜாதக அமைப்பு, இதற்கு எண் கணிதப்படி நம்ம பேர் வைக்கிறது, இது எல்லாமே நம்ம செஞ்சு தரோம். அதை கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த ராகு பகவான் எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் நான் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திலையும், அந்த கடக ராசிக்கு மூன்றாம் இடத்துல அந்த kethu kethu பகவான் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதத்திலையும் பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள். இந்த கடக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நிறைய உதவிகள் செய்து அதனால ஏமாற்றப்பட்டீர்கள் தான் சொல்லணும். யாரா இருந்தாலும் சரி, இந்த கடகராசி அன்பர்கள் மற்றவர்கள் மீது அதிகமான ஒரு பாசம் இருந்து அந்த பாசத்தின் மிகுதியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே அழிஞ்சு போகும் அளவிற்கு அந்த பாசத்தை காட்டி அதனால ஏமாந்தவர்கள்னு சொன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். சில பேர் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் இவர்களுக்கு தெரியாமலேயே இவர்களுடைய சொத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமையில கூட இருந்திருப்பாங்க.
ஏதோ ஒரு இதில் சைன் வாங்கியிருப்பாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா அந்த சைன் ஆகப்பட்டது அவ இவ உங்களுடைய சொத்தை நான் அவங்களுக்கு தாரவாத்து கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் அது மாறி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு பித்தலாட்டக்காரர்களெல்லாம் நீங்கள் உங்களுடைய பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை பயணிக்கும் போது அந்த வாழ்க்கையாகப்பட்டது எந்த நிலைமையில இருக்குன்றது நான் சொல்லி தேவையே இல்லை, உங்களுக்கே தெரியும். நான் இந்த வாழ்க்கையில இப்படி போயிட்டு இருக்கேன் மேடம், எனக்கு இதனால நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இன்னும் மிக முக்கியமான ஒரு நிறைய திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சில பேர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய நண்பர்கள் மூலமாக ஏமாற்றப்பட்டீங்க. சில பேர் ரொம்ப அதீத புத்திசாலியா நான் யாரையுமே பார்ட்னர்ஷிப்ல சேர்த்துக்கல, என்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் அதுல பார்ட்னர்ஷிப் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லோருமே கடகராசி அன்பர்கள். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர் அந்த தொழில ஒரு பங்கை கொடுத்து அதன் மூலமாக ஏமாந்தவர்கள்னு சொன்னோம்னா இந்த கடகராசி அன்பர்கள் மட்டும் நீங்க தான் இருப்பீங்க. அந்த அளவிற்கு ஒரு ஏமாளியாக இருக்கக்கூடிய அந்த ராசி அன்பர்கள்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். அந்த அளவிற்கு உங்களுடைய அந்த பாசம் மிகுதி. ஏமாளினா இந்த காலத்துல என்ன அர்த்தம்? ஒரு பாசத்தோட இருக்கிறீங்க, மற்றவர்களை நம்பி நீங்க உழைக்கும் போது உங்களுடைய உழைப்பு அங்க வீணாக்கப்படுகிறது, உங்களுடைய நேர்மைத்தன்மை அங்கு ஒரு பித்தலாட்டமாக அங்க கணிக்கப்படுகிறது. இந்த மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல நிறைய ஒரு பிரச்சனைகள். குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவின்னு இருக்கிறது தான் பேரு வெளியில, ஆனாலும் அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு நபர் உள்ள வீட்டுக்குள்ள வராங்க, யாரோ போறாங்க, ஏதோ ஒரு நண்பர்கள் வீடு, அந்த மாதிரி தான் உங்களுடைய உறவு முறை இருக்கே ஒழிய மிகுந்த ஒரு அந்யோன்யத்திலேயோ ஒரு பாசத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இந்த கடகராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அலுவல் சம்பந்தமாக வாழ்க்கையிலும் சரி நிறைய ஒரு இன்னல்களை அனுபவிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. இதற்கு இந்த அஷ்டம சனி ஒரு காரணகர்த்தாவாக இருந்தாலும் இவர்களுடைய சுய ஜாதகத்திலையும் இதே ஒரு நேர் ஒரே பலன்கள் தான் இருக்கக்கூடிய ஒரு விளைவாக தான் இருக்குது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல அந்த சர்ப்ப கிரகங்களினுடைய பாதிப்பு எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் அபிவிருத்தி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல அந்த ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது அவர் சனியுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அப்படி இருக்கும்போது இங்க சனி வக்ரம் ஆயாச்சு. வக்ரம் ஆகும்போது உங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த தொழில்ல ஒரு அபிவிருத்தி, ஏன்னா ராகு எப்போதுமே ஒரு நல்லதை செய்ய ஒரு நிறைய ஒரு முயற்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். அதனால அந்த ராகு பகவான் அந்த ஒன்பதாம் இடத்துல பயணிக்கும் போது உங்களுடைய முயற்சிகளை எல்லாத்தையுமே சாதகமாக்குவதற்கு ஒரு மிகுந்த ஒரு வலிமையான ஒரு நாட்களை நாட்களாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்க போகுது. ஆனாலும் நீங்க கடகராசி என்பர்கள் இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய பாசம் மிகுந்த ஒரு அரவணைப்பையும் இதை எல்லாத்தையுமே குடும்பத்தார்கள் மீது ஒற்றுமையா இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாம் நீங்க ஓரமா வச்சுட்டு நீங்க உங்களுடைய தொழிலை முன்னேற்றணும், உங்களுடைய வருமானத்தை பெருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்களுடைய தொழில் முழுவதுமாக உயரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதெல்லாம் விட்டுட்டு நான் திரும்பியும் யாரையா ஒருத்தரை என்னுடைய நண்பரை நான் கூட்டிட்டு வந்து செய்கிறேன், இது வரைக்கும் நான் குடும்பத்தாரை கூட்டிட்டு வந்து செஞ்சேன், நான் இன்னுமே என்னுடைய நண்பர் அவர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அவரை வச்சு நான் முதலீடு பண்ணி நான் செய்யலாமா, ஏன்னா என்கிட்ட முதலீடு செய்வதற்கு அந்த அளவிற்கு பணம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சு கடகராசி என்பவர்கள் இன்னொருத்தருடைய அந்த ஒரு பங்கை நீங்க உங்களுடைய தொழில எப்போ போட்டாலுமே உங்களுடைய தொழில் அங்க பாதிக்க தான் படுமே ஒழிய அது இண்டிவிஜுவலா வளரக்கூடிய ஒரு நேரமாக இருக்காது. நீங்க சுயமா சொந்த உழைப்பு போடுங்க, அதற்கு தானாக ஒரு முதலீடு தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் கடகராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி அந்த நட்சத்திரத்துல அவர் இருக்கும்போது, அந்த ராகு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில அவமானங்கள் நடப்பதற்கு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள் வரும். ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த kethu அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, உங்களுடைய ராசியோட ராசி அதிபதி நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால இந்த குழந்தைகள் மூலமாக, அதாவது சுய ராசியினுடைய நட்சத்திரத்திலேயே அந்த kethu பகவான் இருக்கும்போது உங்களுடைய அந்த குழந்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கும் அவமானங்கள், அதாவது கல்லூரி பருவத்தில் இருக்க குழந்தைகள் மூலமாக, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு க திருமணம் ஏற்பாடு பண்ணும்போது அந்த போ அந்த குழந்தைகளுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த திருமணத்தை பண்ணும்போது அதிலிருந்து சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள். அதனால குழந்தைகள் விஷயத்துல நீங்க கடகராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு கவனத்தோடு செயல்படணும். எதை செய்யறதா இருந்தாலும் அவங்க கிட்ட நல்லா ஆலோசித்து செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு காலமாக தான் ஒரு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. சில பேர் சொத்து வாங்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். அந்த சொத்து சம்பந்தமான அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல சொத்துக்கள் வாங்கும்போது நல்ல ஒரு மலிவான விலையில தரோம் நாங்க, அந்த மாதிரியான ஒரு க கண்டிஷன்லாம் போட்டு கொடுப்பாங்க. அடுத்து நீங்கள் அந்த சொத்தை என்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அதிலிருந்து உங்ககிட்ட அந்த காசை அதிகமாக எப்படி எப்படிலாம் வாங்கணுமோ, எதை எதெல்லாம் சொல்லி உங்ககிட்ட இருந்து வாங்க முடியுமோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அந்த சொத்துக்கள் மூலமாக ஒரு விரைய செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள். சில பேருக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கியிருப்பீங்க. அந்த சொத்து வாங்கின நேரத்துல இருந்து உங்களுக்கு நோய் தொந்தரவோ தேவையில்லாத விபத்துக்களோ ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா கடகராசி அன்பர்கள் இந்த ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம், இந்த நேரத்துல நீங்க நிறைய ஆசைப்படாதீங்க, ஆசைப்பட்டீங்கன்னா அதுல இருந்து பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறோம். அதுவும் அதுல இருந்தும் நீங்க சில கடகராசி அன்பர்கள் சொத்துக்கள் வாங்கி அதிலிருந்து ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு. சில பேருக்கு விபத்துக்கள்லாம் அந்த சொத்தை எப்போ வாங்குனீங்களோ அதுல இருந்து இந்த விபத்துக்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடம் கழிவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்க போகுது. இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்லையும் உங்களுக்கு சொத்து வாங்குவதற்குண்டான ஒரு காலகட்டம்லாம் இருக்கு. ஆனாலும் அந்த சொத்து வாங்கும்போது மிகவும் ஒரு ஜாக்கிரதையுடனும், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷன்லாம் பண்ணும்போது ஒரு விழிப்போடு இருந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி விழிப்போடு இருந்து நீங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள். இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல கடகராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட் விசால போயிருப்பீங்க, வேலை கிடைக்காம ஆறு மாத கால அளவிற்கு, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷமாக வேலை இல்லாமலே அங்க இங்கிருந்து இந்தியாவில இருந்து உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு அதற்குண்டான செலவுகளை அனுப்பி வச்சு நீங்க எப்படியாவது நீ அங்க வேலை வாங்கிரு அப்படின்ற ஒரே எண்ணத்துல இருந்து நீங்க அங்க செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் இப்போ இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கு. அந்த கிடைக்கிற வேலையை நீங்க பயன்படுத்தி கொண்டு செஞ்சீங்கன்னா இது சாதகமாக இருக்கும். இல்லை எனக்கு படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கல, எனக்கு இந்த மாதிரியான வேலை கிடைக்கல அப்படின்னு முரண்பாடா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல உங்களுக்கு அங்கிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்தி நம்ம இருந்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நீங்க அங்கேயே தொடர்ந்து வேலை செய்வதற்குண்டான அடுத்து ஒரு மூணு மாசம் கழிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல நல்ல அபிவிருத்தி இருக்கும். அதே சமயத்துல அங்க செய்யக்கூடிய அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு பல நாடுகளுக்கும் அந்த அந்த உங்களுடைய தொழிலாகப்பட்டது எல்லா இடங்களுக்கும் சென்றடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்குண்டான ஒரு அந்த மார்க்கெட்டிங் அந்த தொழில்நுட்பங்கள்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடகராசி அன்பர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுமா? இந்த கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில நிறைய தோல்விகளை சந்தித்த அன்பர்களாக தான் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய குழப்பங்கள், உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன், அந்த சந்திரன் எப்படி டெய்லி ஒவ்வொரு இடத்திற்கா மூவ் பண்ணுதோ அதே மாதிரி தான் உங்களுடைய மனநிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே நிலையா இல்லாமல் உங்களுடைய மனக்குழப்பங்கள் காரணமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை இழந்த நபர்களாக தான் இருக்கிறீங்க. கல்யாணமாகி திருமணமாகி ஒரு வருஷத்துல ஒன்றரை வருஷத்துல ஏன் ஆறு மாதத்துல கூட உங்களுடைய திருமண வாழ்க்கையை கைவிட்ட ஒரு நிலைமையில தான் கடகராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஒரு வாழ்க்கை வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கும் அடுத்து ஒரு புதிதான ஒரு வாழ்க்கைக்குண்டான வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் நீங்க கவனத்தோட பயன்படுத்தணும். இந்த ராகு கேதுனுடைய பிடியில இருக்கும்போது எல்லா கிரகங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க ஒரு கவனமோட செயல்படணும். ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.